ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் சிவா கன்னித்தாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா விடிகாலையிலேருந்து நைட்லேருந்தே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மழை லைட்டாக வந்துட்டு இருந்தது. விடிகாலையில இருந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வர ஆரம்பிச்சிட்டு, அதனால் சண்டே வேலை எதுவுமே சரியில்லை. காலையில் எந்திரிச்சது லேட்டு, மழைனால ஒரு வேலையும் முடியல. அதனால் ஃபஸ்ட்டு சரி மழையில் நனையாமல் இந்த கவரையாவது போட்டுக்கிட்டு முட்டை கொடுக்குற இடத்துங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்ட்டு கிளம்புனாங்க. பார்த்தா பால் இல்லை, வீட்டில் எதுவுமே இல்லை, எதுவுமே வாங்கி வாங்கலை. ஒரு நாள் முன்னாடி நம்ம எதுவுமே பிளான் பண்ணவே இல்லை. சரின்னு அப்புறம் போயிட்டு மழையில் நனைஞ்சிக்கிட்டே போயிட்டு ஒரு வழியாக பால் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். காலைல காஃபி குடிக்கலன்னா வேலைக்கு ஆகுது இல்லை பார்த்தீங்களா? அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நிறைய வேலை இருந்தது. மாவு வேறு அரைக்கணும், மாவு அரைக்காமல் இருந்தது, அரிசி இல்லாமல் இருந்தது. அரிசி வாங்கிட்டு வந்து இப்போ இன்னைக்கு காலையில் ஊற வச்சுருக்கிறேன். அதனால் வந்துட்டு காலையில் பெருசாக எதுவும் சமைக்கலை. இடியாப்பம் கடையிலேருந்து வாங்கிட்டு கொண்டு வருவாங்க தெருவில், அந்த மாதிரி இடியாப்பம் வாங்கிட்டு பால் மட்டும் காய்ச்சி வச்சிட்டேன். காய்ச்சிட்டு நம்ம வந்து மீன் குழம்பு வச்சோம் இன்றைக்கி வந்து. அதெல்லாம் அந்த வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல, ரொம்ப மழை வந்துக்கிட்டே இருந்ததுனால வெளியிலலாம் அப்படியே எடுக்க முடியல, சாரி. அதனால் வந்துட்டு இப்போ சமைச்சு சாப்பிட்டுட்டு மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் வெளியே கிளம்புறோம். கிளம்புறத பார்த்தீங்களா? என் தலை மட்டும் எப்படி தலைவாரினாலும் அந்த முடி திருப்பிக்கிட்டே வருது ஃப்ரெண்ட்ஸ், ஏனே தெரியல. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னால் வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். வேலைக்கு போகிறப்பவும் இப்படி தான் வந்தது. அது ஏனே எனக்கே தெரில. எதனா உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் என்ன ஒன்றுனா, எப்போவா எப்போவுமே நான் வந்து அடிக்கடி கொண்டை போட்டு வச்சுருவேன் முடியை வந்து. அதனாலவா என்னன்னு தெரில, பின்னுனா இப்படி தான் இருந்தது. சரி வாங்க கிளம்பலாம்.
சொல்லு.
பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் என்ன, கல்யாணம் ஆனதுல இருந்தே ஒரு ஆசை. அது சர்ப்ரைஸா கொடுக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப ஆசை.
ஆனா முடியலையே.
ஆனாலும் முடியல, என்ன பண்றது? கூட கூட்டிட்டு போறதுக்கு வேணும், அப்புறம் எல்லாத்துக்குமே வேணும்.
பில் பே பண்றதுக்கு வேணும்.
ஆமா, அதனால வந்துட்டு எங்களால சர்ப்ரைஸ் பண்ண முடியல. சரி உங்களுக்கு சின்னதா கிஃப்ட் வாங்கி தரோம் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு கிளம்பிட்டோம். என்ன கிஃப்ட்ன்றத வெயிட் பண்ணி பாருங்க. ரொம்ப சர்ப்ரைஸாலாம் இல்லை, சிம்பிளா தான் இருக்க போகுது. என்ன வாங்க போறோன்றதை தான் பார்க்க போறீங்க, சரியா? வந்துட்டோம். சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு தான் வரோம், வேற எங்கேயும் போகல. ஏற்கனவே வானம் இருட்டாக தான் இருக்குது. நாங்கள் வரும்போது கொஞ்சம் மழை விட்டுருந்தது. இதுதான் எங்கள் ஊர் சிங்கப்பெருமாள் கோவிலில் கட்டியிருக்கிற இப்போதைக்கு புதிய ரோடு பார்த்தீங்களா? ஒரகடம் போகிற ரோட்டெலாம் வந்து மாற்றிருந்தேன் மாற்றிருக்காங்க. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். நானும் இது மேலே ஒரு நாள் கூட போனதே இல்லை. இந்த பாலத்து மேலே போகணும், ஆசை நிறைவேறும்னு நினைக்கிறேன் என்னைக்காவது ஒரு நாள். நம்ம எந்த கடைக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்களா?
செவன்ட்டி எம்எம் அப்படின்ற ஒரு கடைக்கு தான். ஆல்ரெடி நம்ம வந்து ஏற்கனவே இந்த கடைக்கு வந்திருக்கோம். என்னுடைய நாத்தனார் வீடு பால் காய்ப்புக்கு பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தது இந்த கடையில் தான் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. ரெண்டும் செட்டாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஃபேண்ட் ஷர்ட் அன்னைக்கு வந்து பிறந்த நாள் அன்னைக்கு அவங்கள போட வைக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. ஆனால் முடியலை. ஃபேண்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ச கரெக்டாக மேட்ச் ஆகலை. அவங்க போடுற ஃபேண்ட் எப்படி தெரியுமா இருக்கும், கீழே கால்கிட்ட வந்து ரொம்ப லூஸாக, முந்தி மாடல்லலாம் பாருங்கள், பழைய பாட்டுங்கள்லாம் நிறைய நடிகர்கள்லாம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இவங்க போடுவாங்க. அதனால் அந்த மாடல் இல்லை, வரலாம் பத்து நாளில் வந்துருமான்னு கேட்டேன். ஏன்னா நம்ம பர்த்டேக்கு பத்து நாள் இருக்குது. அவங்க இல்லை வரலாம், வராமல் கூட இருக்கலான்ட்டாங்களா. சரி அதனால் சரி சட்டை மட்டும் எடுத்துக்கலாம், ஃபேண்ட்டு நம்ம எப்போ நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும் அப்போ பார்க்கலான்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சர்ப்ரைஸே நடந்தது. நம்ம ஆல்ரெடி போன வந்து நாத்தனாரை தான் பையனுக்கு ட்ரெஸ் எடுத்தோம் இல்லையா, அப்போ வந்துட்டு இந்த அண்ணா வந்து நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டே இருந்தாங்க. இன்றைக்கி எடுக்கிறத பார்த்துட்டு அண்ணா வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு அப்படியே ஹாப்பி ஆகிட்டு எனக்கு என் ஃபோனில் இது பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. சரின்னு நம்ம சேனல் நேம் அடித்து சிவா கன்னித்தாய்னு அடித்து கொடுத்தேன். அவங்க பார்த்துட்டு போன வீடியோ எடுத்தீங்கல்ல அதை எனக்கு ஆன் பண்ணி கொடுங்கன்னாங்க. அதையும் ஆன் பண்ணி கொடுத்து அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களும் சிரித்தாங்க, நல்லா இருக்குது வீடியோலான்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இந்த வீடியோ எப்போ வரும் அப்படி சொல்லி நானும் தான் சொன்னேன். ஆமாம் கேட்டாங்க, இந்த எடுக்கிற வீடியோ வந்து நாளைக்கு ரெண்டு மணிக்கு வரும் அப்படின்ற மாதிரி நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்தேன். சரி வரும்போதே சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் அப்படின்ட்டு வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கே இல்லை. ஏன்னு தெரில, மீன் குழம்பு நான் சரியாக சமைக்கலையா, மீன் சரியில்லையான்னு தெரில. மழை நேரம் மீன் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு வீட்டுக்கு. வர்ற வழியில் லைட்டாக மழையும் தூரவும் ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு. சரி மாமாவுக்கு ரெண்டு நாளாகவே ஜுரம். அவங்க வந்து ப்ரெட்டு கேட்டாங்க. அதனால் ப்ரெட்டு வாங்கிட்டு இந்த இவ்வளோண்டு பூ ஃப்ரெண்ட்ஸ் முப்பது ரூபா. சரி இருந்தாலும் ஆசையாக இருக்குதுன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு கிளம்புனேன். கிளம்பும்போதே மழை தூறல் போட்டுருச்சு.
எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே வந்து இது ரொம்ப நாள் ஆசை எனக்கு வந்து அவங்களுக்கு வந்து பிறந்த நாளைக்கு எதனா வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும். சர்ப்ரைஸாக முடியலை. அது வந்து எங்கள் வீட்டை பொறுத்தவரை அது நடக்காத காரியம். அவங்க கூட எனக்கு பண்ணிடலாம், நான் அவங்களுக்கு பண்ணுறது நடக்கவே நடக்காது. அதனால் போயிட்டு தான் ட்ரெஸ் எடுக்கலான்னு போனோம். பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு செட் ஆகலை. இவங்க போடுற ஃபேண்ட்டு மாடல் வந்து செட் ஆகலை. அதனால் வந்துட்டு இந்த சட்டை சட்டை வந்து அதனால் வந்து ரெண்டாக எடுத்துட்டேன். சரி ஃபேண்ட்டு மே கிடைக்கலன்னு ஒன்று, பிளாக் கலர் ஒன்று.
இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் வந்து நிறைய போடுவாங்க கல்யாணத்துக்கு முன்னால். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி சரி ஓகேன்னு இதுவும் இதுவும் இந்த ரெண்டு சட்டு. அப்புறமேட்டு நாங்கள் வந்து நானும் பாப்பாவும் வந்து பிளான் பண்ணோம், என்ன பண்ணலாம் என்ன மாதிரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கப்போ பர்ஸு யோசித்தேன். பர்ஸ்னால் வந்து அவங்க வந்து ரொம்ப பார்ப்பாங்க, காசு வைக்கிறது இல்லையா, அதனால் ரொம்ப யோசிச்சு வாங்குவாங்க. அது வந்து நானாக வாங்க முடியாது, அது அவங்களுக்கு மனசு திருப்தியாக வாங்கணும்ல. அதனால் வந்துட்டு அது கேன்சல் பண்ணிவிட்டு நாங்கள் யோசிச்சதே ட்ரெஸ்ஸு தான், ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் சரி கடையில் போய் பார்த்தோன்னே இந்த பர்ஸும் பிடிச்சிருந்தது, சரி வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரரூபா பட்ஜெட், அதில் ஆயிரத்தி ஐநூறு தான் நாங்கள் பிளான் பண்ணி போனோம். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிடுச்சு. சரி ஓகே, வந்ததை விட அதிகமாகிடுச்சு. சரி ஓகே பரவாயில்ல, நான் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி எனக்கு வந்து திருப்தியாக நான் வந்து பிறந்த நாளைக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்து எதனா இருந்தாலும் சொல்லுங்கள். லைக் பண்ணோன்னா ஹைப் பட்டன் வரும், அதை ஆன் பண்ணி விடுங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் தேவை, நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், சரியா? ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.